Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு பிடிச்ச பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரீசெண்டாக அவருக்கு பிபி அதிகமானதால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சரி, அவர் மைண்டை சில் பண்ணலான்ட்டு ஒரு பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அப்பா எப்போவுமே வெளியே வரமாட்டாங்க. சரி, அப்பா எப்படின்னா பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு நானும் என் பசங்க பிளான் பண்ணோம். அவர் வந்து ஒரு கலைஞரோட தீவிர பக்தர், அதாவது தொண்டர்னு சொல்லலாம். கலைஞர் சமாதியை பார்க்க போகலாம் வாப்பா அப்படின்ட்டு அப்படியே நம்ம மெரினா பீச்சுக்கு பிளான் பண்ணிடலான்ட்டு பண்ணிட்டோங்க. நாங்கள் கிளம்புனது ஒரு 12 மணிக்குங்க. 12 மணிக்கு கிளம்புனோம். ஆனால் ரீச் ஆனது ஒரு 1:30 கிட்ட ஆகிடு போச்சு. சரி, சாப்பிட்ற டைமும் வந்துடுச்சு, பசங்களுக்கு பசி எடுத்துடுச்சு. மரத்து நிழல்லையே பீச்சோட செட்டப்பில் செம்மையாக ஹோட்டல் ஒன்று இருந்தது. அப்படியே வந்து ஃப்ரைட் ரைஸு பசங்க எப்பவும் போல் ஆர்டர் பண்ணிட்டாங்க. 50 ரூபாய்க்கு ஒயிட் ரைஸு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்பா எப்பவுமே ஒயிட் ரைஸ் தான் சாப்பிடுவாங்க. சரி, அப்பா அம்மாவுக்கு ஒயிட் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. 50 ரூபாய்க்கு நல்லா மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஃபிஷ் மட்டும் செப்பரேட்டாக வாங்கி கொடுத்தோம். அப்புறம் என்ன, வந்த வேலையை பார்க்கலான்ட்டு அப்பா எடுத்த உடனே நம்ம போயிட்டு கலைஞர் சமாதியை பார்க்க போகலான்ட்டு அப்பாக்காக இட்டுட்டு போயிட்டோங்க. சமாதி பார்க்க செம பிரம்மாண்டமாக என்ட்ரன்ஸே அழகாக இருந்ததுங்க. யானை தந்தம் வச்சு சென்டராக அண்ணாவோட சிலை, அதுக்கப்புறமா அப்படியே அழகான ஒரு மரம் செட்டப்னு சூப்பராக இருந்ததுங்க. நம்ம எப்போவுமே வந்தால் பீச்சுக்கு ஆட்டம் போட்டு அப்படியே போயிடுவோம், இந்த மியூசியம்லாம் வரமாட்டோம். அப்பாவுக்காக இப்போ அப்படியே நம்ம அண்ணாவோட மியூசியத்தை பார்க்க போகலான்ட்டு அப்படி போயிட்டோங்க. ஏன்னா நாங்கள் வந்த டைமில் கொஞ்சம் வெயிலாகவும் இருந்தது. வெயிலில் இப்போ போய் பீச்சில் ஆட்டம் போட முடியாது, இதெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு நானும் அப்படியே உள்ளே தாவி குதிச்சிட்டேன். ஆனால் அங்கே போனால் ரொம்ப ஒரு சூப்பரான மெமரிஸ்லாம் அண்ணாவோட கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. அண்ணா மீன்ஸ் அறிஞர் அண்ணாங்க. இவர் உங்களை பற்றி சொல்ல தேவையே இல்லை. அவர் யூஸ் பண்ண பொருட்கள், அவரோட ஃபோட்டோஸ்கள் இதெல்லாம் வந்து அப்படியே அழகாக வச்சுருந்தாங்க. பசங்களுக்கும் இதை பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்தது. அம்மா, அந்த காலத்தில் யூஸ் பண்ண பேனாலாமாம்மா அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. ஆமாண்டா, இதுதான் அவர் சாப்பிட்ட தட்டு, அவர் யூஸ் பண்ண பொருள், திங்ஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே நல்லா அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இது இந்த இடத்துல இருக்கும்போது நல்லா சில்லுன்னு இருந்தது. இங்கே மெயின்டெனன்ஸ்லாம் செம்மையாக இருந்ததுங்க.
இந்த மியூசியத்தில் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களோட வாழ்க்கை வரலாறு, அழகிய புகைப்படங்கள்லாம் ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருந்தது. அவரோட வாக்கியங்கள்லாம் அழகாக ஃப்ரேம் போட்டு வச்சுருந்தாங்க. அதிலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அண்ணாதுரை அவர்கள் அப்படின்னு ஞாபகம் வர்றதே இந்த 3 வாக்கியம் நம்மளுக்கு எப்போவுமே ஞாபகம் வரும். உங்களுக்கும் அது ஞாபகம் வரும்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே கொஞ்சம் வெயில் தர அப்படியே நம்ம இப்போது சமாதியை பார்க்க போகலான்ட்டு போயாச்சுங்க. அப்படியே அறிஞர் அண்ணா சமாதியை அப்படியே நம்ம கலைஞர் தாத்தாவோட சமாதியை பார்த்துட்டு அங்கேருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்பாவுக்கு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவர் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணார். இங்கே தான் வந்து கலைஞரோட மியூசியம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் போன டைமில் ஓப்பன் இல்லை. சரி இன்னொரு டைம் வந்து பார்த்துக்கலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர், அப்புறமா வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அப்படியே அந்த மியூசியத்தை பார்த்துட்டு பக்கத்தில் நம்ம தமிழ்நாட்டோட சிங்கப்பெண் தூங்குறாங்க இல்லையா, அவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு அப்படியே போனாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட சமாதியும் ஜெயலலிதா அம்மாவோட சமாதியும் இங்கே பக்கத்தில் இருக்கிற பசங்களை அப்படியே இவங்களும் வந்ததில்லை பசங்க இது வரைக்கும். சரி அவங்கள கூட்டம் போயிட்டு காமிச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டோம்.
அந்த தமிழ்நாட்டோட சிங்கப்பெண்.
மக்களால் நான், மக்களுக்காக நான். இந்த வாசகம்லாம் கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு இல்லைங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இப்போ அடுத்து என்ன, பீச்சுக்கு தான். அப்படியே பக்கத்து ஒட்டா போல் பீச்சுக்கு அப்படியே நடந்து போகலான்ட்டு நடந்து போயாச்சுங்க. நம்ம எங்கள் கிராமத்துக்கு வரலைங்க, நம்ம பீச்சிலையும் மாடுங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பீச் ஓரம் போனது தான் பவி அப்போத்துலேருந்து எப்போ பீச்சுக்கு போவோம் எப்போ பீச்சுக்கு போவோம்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு வழியாக பீச்சுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாருமே அப்படியே ஃபேமிலியாக கொஞ்சம் காலை நனைச்சிட்டு ஒரு ஆட்டம் போட்டுட்டு அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டு இருந்ததுங்க. எப்போவுமே மெரினா பீச்சுன்றது ஒரு தனி ஸ்பெஷல் தாங்க. நம்ம எத்தனை வாட்டி வந்தாலும் பீச்சோ இந்த கடற்கரை அலையோ நம்மளுக்கு எப்போவுமே வந்து சலிப்பு தட்டாது. பவி வந்து இந்த எழுத்து விளையாடுறது எல்லாம் விளையாடிட்டு இருந்தார். நம்ம சின்ன வயசு ஞாபகம் இங்கே வந்தாலே கண்டிப்பாக வருங்க. குட்டி பசங்களோடு சேர்ந்து விளையாடும் போது நம்மளும் குட்டி பசங்களாக ஆயிடுவோம். இந்த இடத்துக்கு வந்து டைம் போனதே தெரிலைங்க. கிட்டத்தட்ட 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சுங்க. பசங்க சும்மா இருப்பாங்களா, போகிற வழியெல்லாம் இருக்கிற கேம்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே இந்த பலூன் ஷூட் வந்து மவுசு குறையவே குறையாதுங்க. நான் சின்ன வயசுலேருந்து விளையாடிட்டு இருக்கேன். இப்போ என் பசங்களும் விளையாடும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இனியாவும் பவியும் ஆள் ஆளுக்கு பலூன்களை சும்மா சுட்டு தள்ளினாங்க. ஜாலியாக இருந்தது. அப்படியே இப்படியே கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பீச் ட்ரிப் வந்து மெயினாக அப்பா அம்மாக்காக தாங்க பிளான் பண்ணேன். அவங்க ரொம்ப ஹாப்பி. அவங்க ஹாப்பியோ இல்லையோ நான் ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா சின்ன வயசில் நம்மளை அவங்க வெளியே கூப்பிட்டு போனாங்க. ஆனால் இப்போ நம்ம அவங்கள கூப்பிட்டு போயிட்டு ஹாப்பியாக வச்சுருக்கிறது ஒரு வரம் தாங்க நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உங்கள் வீட்லேயும் பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக வீக்ஸ்லி இல்லை மந்த்லி ஆச்சு அவங்கள வெளியே கூப்பிட்டு போயிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ஒரு பொற்காலங்க, அதை மிஸ் பண்ணவே கூடாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.